கீரையை வந்து நாங்கள் அடுப்பில். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் அப்பளத்தை போட்டு கொள்றோம். இப்போ வாழைக்காயை நாங்கள் வந்து பொரிச்சிட்டோம். ஓகே, இது வந்து நாங்கள் ஓகே, இப்போ மிளகா போட்டோம்.
சாப்பிடவே இல்லை, சூப்பரா இருக்குன்றீங்க.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSL vlog. SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை விரதம். அதாவது வந்து அப்பாக்கள் இல்லாதாக்கள் பிடிக்கிற விரதம். எங்களோட விட்டு யார் ஆக்கள் விரதம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட அம்மா விரதம், எங்களோட அப்பா விரதம். மற்ற பார்த்தீங்கன்னா வசந்தி ஆண்டி, உங்களுக்கு தெரியும், வசந்தி ஆண்டியும் வந்து விரதம். வசந்தி ஆண்டி மற்ற வசந்தி ஆண்டியோட மகளும் விரதம். அப்போ எல்லாருக்குமா சேர்த்து இங்கே எங்களை வீட்டான் சமைக்க போகிறோம். அம்மா வந்து விரதம் தானே, அப்போ நான் தான் எல்லாம் வந்து எல்லாம் செஞ்சு தந்தவா. செஞ்சு தந்த வேலை எல்லாருமா சேர்ந்து நான் வந்து மலை மலண்டு கறியெல்லாம் வச்சு இறக்க போகிறேன். ஓகே, இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதத்துக்கு வந்து நாங்கள் வந்து என்னென்ன சமைக்க போறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்காய் பிரட்டல், கேரட் சம்பல், உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, வாழைக்காய் அப்பள மிளகாய் பொரியல், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புடலங்காய் வர, கீரை வெள்ளைக்கறி. ஓகே, அதுக்கு வந்து நாங்கள் பால், முதல் பால், ரெண்டாவது பால் எல்லாமே வந்து நாங்கள் திரி வச்சிருக்கிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து அப்பாக்கள் இல்லாத விரதத்துக்கு, இந்த விரதத்துக்கு வந்து இந்த காய் கட்டாயம் வந்து பொரிச்சு சாப்பிடணும். இதை வந்து காத்தோட்டி காயன்னு சொல்றது. இந்த காயை தான் வந்து கட்டாயமாக பொரிச்சு சாப்பிடணும். இன்றைக்கு வந்து கட்டாயம் இருக்க வேண்டிய மரக்கறி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காத்தோட்டி காய், மற்ற வந்து பாவக்காய், மற்ற வந்து கீரை, மூணுமே கட்டாயம் வந்து சமையல்ல இருக்கணும். ஓகே, இதுதான் சமையல். எத்தனை கறி என்ன பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் குழம்பு, பருப்பு, கேரட், பாவக்காய், கீரை, புடலங்காய் மற்ற வந்து 7 கறியும், மற்ற வந்து அப்பளம் மிளகா பொரியல், மற்ற வந்து பாயாசம். மலை மலைன்னு நான் வந்து சமைச்சு கொடுக்க போறேன். ஓகே, விரதக்காரர் தானே, சமைச்சு கொடுக்குறது எனக்கு நல்ல. வாங்க முதல்ல அடுப்பில் பருப்பு வைப்போம். வாங்க, அதுக்கு நாங்கள் வந்து இப்பயும் போடுவோம், புறாகம் வந்து போடுவோம். வாங்க, முதல்ல வந்து நாங்கள் பருப்பை வந்து அவிய விடுவோம். அடுத்த அடுப்பில் வந்து கீரையை அவிய விடுவோம். கீரையை வந்து நாங்கள் அடுப்பில் அவிய விடுவோம். ரெண்டும் நல்லா வந்து அவிஞ்சு வரட்டும். ஓகே, பருப்பும் அவியட்டும், பருப்பும் இஞ்சால வந்து கீரையும் நல்லா அவிஞ்சு வரட்டும், இஞ்சால வந்து பருப்பும் அவிஞ்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு வந்து உப்பு போடல, நாங்கள் வந்து உப்பு போடுவோம். நாங்கள் வந்து இப்போ உப்பும் போட்டுட்டோம். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் முதல் பால் வந்து விடுவோம். முதல் பால் விட்டு கொஞ்ச நேரத்தால் வந்து கீழே இறக்கிட்டு நல்லா வடிவா மசிப்போம். ஓகே, இப்போ முதல் பால் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நாங்கள் இறக்கிட்டு தேசி புளி விட்டுட்டு மசிப்போம். ஓகே, அப்படி எங்கேயாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு, எங்களோட பருப்பும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக வந்துருக்கு. இதுக்கு வந்து நாங்கள் தேவையான உப்பு போடுவோம். உப்பு அதோட வந்து மஞ்சள் தூள். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதுக்கு முதல் பால் வந்து விடுவோம். ஓகே, மஞ்சள் தூள், உப்பு, இதோட வந்து முதல் பால். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு ரெடி ஆகிட்டு பருப்பு நாங்கள் வந்து தாளிச்சு போடுவோம். அடுத்து வந்து இஞ்சால அடுப்பில் வந்து நாங்கள் பாவக்காய் வந்து பிரட்டுவோம். அடுத்து வந்து இங்கால அடுப்பில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உருளைக்கிழங்கு சட்டி வச்சிருக்கோம். அதுக்கு வந்து அடுப்பு 1 மணி. இப்போ அடுப்பு நல்லா சட்டி நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேங்காய் விடுவோம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்காய் கறிக்கும் வந்து நாங்கள் வந்து எண்ணெய் விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு கறிக்கு வந்து நாங்கள் வெந்தயம் போடுவோம். வெந்தயம், கடுகு, சீரகம், அதோட உள்ளி.
வெங்காயம், பச்சை மிளகாய். ஓகே, இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும்.
ஒரு குடிக்கட்டா?
இங்காலயம் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் பாவக்காய் வந்து சாதுவாக பொரிச்செடுப்போம். எண்ணெயில் சாதுவாக வந்து பொரிச்செடுப்போங்க. இங்கால வாங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து இதுக்கு உருளைக்கிழங்கு போடுவோம். ஓகே, இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா வந்து வதங்கட்டும். இங்கால பார்ப்போம். இங்கால பாவக்காய் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஓகே, இப்போ இந்த பாவக்காய் வந்து நல்லா சாதுவாக பொரிஞ்சிருக்கு. இப்போ இந்த வந்து எடுப்போம். ஆக்கி
அதுக்கப்புறம்
கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு,
அதுக்கப்புறம்
கொஞ்சம் சீரகம், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா தாளிப்போம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இந்தியாவில் வந்து எங்களோட உருளைக்கிழங்கு வந்து நல்லா ரெடியாகி வந்து கொண்டிருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் தக்காளி பழம், தூள், தக்காளி பழம் தூள், உப்பு, உப்பு, பால்.
அதோட வந்து புளியும் விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தக்காளி பழம் போடுவோம். அதோட நாங்கள் வதக்கி வச்சுக்க பாவக்காயம் போடுவோம். ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் உப்பு போட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ரெண்டாவது பால் விடுவோம். ஓகே, அதோட வந்து புளியும் விடுவோம். நாங்கள் தூள் போடுவோம், உப்பும் போட்டிருக்கோம். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதோட இதுக்கு வந்து நாங்கள் புளியும் விடுவோம். ஓகே, இதுக்கு கொஞ்சம் புளி விடுவோம். அப்படி எஞ்சாலையும் வந்து நாங்கள் உருளைக்கிழங்குக்கும் வந்து புளி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் முதல் பால் விட போகிறோம். பாவக்காய் பிரட்டலுக்கு முதல் பால் விடுவோம். ஓகே, இது கொதிச்சோன்னா இறக்குவோம். ஓகே, இப்போ வந்து பாவக்காய் கறி ரெடி. நாங்கள் இப்போ வந்து நாங்கள் புடலங்காயை வந்து வறுப்போம். சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விட்டுட்டோம். இது வந்து வரைக்கி கொஞ்சம் கடுகு கடுகு வடித்தோன்னா கொஞ்சம் சீரகம் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நாங்கள் வந்து புடலங்காய் வந்து போடுவோம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு ரெடி அடுப்பு நிப்பாட்டுவோம். நல்லா வத்த விட்டதால குழம்பு கொஞ்சம் லேட் ஆகிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய புடலங்காய்க்கு வந்து உப்பு போட்டுட்டு தேங்காய் போடுவோம். புடலங்காய்க்கு வந்து நாங்கள் உப்பு போடுவோம். சத்தத்தை பாருங்க, குழந்தைகள் குட்டிகள் சத்தத்தை. ஓகே, உப்பு போட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தேங்காய் போடுவோம். ஓகே
அங்கே ரெடி ஆயிடுச்சு. சரி, இறக்குங்க.
ஓகே,
ம்,
இங்கால வந்து நாங்கள் அப்பளம் மிளகா பொரிப்போம். இங்கால வந்து பருப்புக்கு தாளிப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு கடுகு போடுவோம்,
எத்தனை அப்புறம் உடைச்சு வச்சுட்டு
சீரகம், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய்,
தண்ணி தான்.
கருவேப்பிலை.
ம், நீங்கள் அப்பளம்
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை போடுவோம். ஓகே, இப்படி ஒன்று வைங்க.
ம்
இப்போ வந்து நாங்கள் இந்த அப்பளத்தை போட்டு பொரிச்சிருக்கோம்.
எல்லாம் பாவக்காய்
தாங்கம்மா கரை
அடுப்பு பண்ணுங்க.
1 மணி தான் இருக்குது.
ஒன்று ரெண்டு
அப்பளம்.
அடுத்தது கடுத்தங்க ஓராண்டு கடுத்தேன். அடுத்தது
என்ன சூடு பார்த்தா அவ்வளோ.
இப்போ வந்து முக்கியமான ஐட்டம் வந்து பொரிக்க போகிறோம். இந்த விதத்துக்கு முக்கியமானதே இதுதான், காத்தோட்டிக்காய்.
எத்தனை போடுறது?
இல்லாட்டி ஆக்களை கொளுத்தி போல.
ஓகே, இதுவும் வந்து நாங்கள் பொரிச்சிட்டோம். இது வாங்குற கஷ்டமே நான் வசந்தி அக்கா.
ம்.
இந்த இதுக்கு தான் வாங்குறது.
அடுத்தது வந்து எங்களுடைய வாழைக்காய் வந்து பொரிப்போம். ஓகே, இப்போ வாழைக்காயும் நாங்கள் வந்து பொரிச்சிட்டோம், போடுவோம்.
பார்த்துட்டு கொண்டு வைக்க எல்லாத்தையும். சரியா? இது இதம்மா.
சரி, ஓகே, இப்போ இந்த மிளகா பொரிப்போம்.
சிவமக்கா சொல்லி விடு, விரதம் பிடிக்கிற ஆளே இன்றைக்கு குடிச்சிருக்கேன். வருஷம் 365 நாளும்.
இப்படிதான் குடிக்கத்தானே வேணும் கேட்டாங்க.
என்னது?
சிவா கேட்டேன், விரதம் அப்படியா? சரி, நான்
நீங்கள்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் ரெடியாக இருக்குது.
அங்க போய் சசி
பார்த்தீங்களா, நல்லபடியாக நீட்டாக கொண்டு வந்து அழுக்கியும் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட விரதக்காரர் இருக்கிறாங்க. இங்கே இதில் இருக்கிற லைனுக்கு இருக்கிற எல்லாருமே வந்து விரதம், மற்ற ஆக்களை தவிர இந்த லைனில் இருக்கிற ஆக்கள் எல்லாருமே விரதம். வாங்க ரித்திகே ஜாலி காயங்கானில. ஓகே அஸ்மி, இப்போ அஸ்மி தான் இல்லை வைக்க போகிறோம்.
அந்த சொம்புல தண்ணி எடுக்கல எனக்கு.
அஸ்மி வச்சிருவாங்க.
நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்ட் ஐடியா கொடுக்குறோம்.
வாங்க,
வாழையிலையா கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
ஆ, என்ன கிழிஞ்சலையா கொடுக்குறீங்க தங்கச்சி?
தங்கச்சிமா, இந்தாங்க தங்கச்சிமா.
ஆ அங்கே ஓகே,
ஓ, இது இல்லை கிழிஞ்சு போச்சு. இது என்ன தம்பி என்ன இதில் சாப்பிட்ற உங்களுக்கு?
இந்தா.
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடாது.
நீங்க சாப்பிடுங்க மாச்சி, நீங்க இந்தாங்க குட்டியில.
ஆ
சரியா? அஸ்மியா நெருக்க நீங்க இப்படியே இல்லைங்க. சரியா? இல்ல வைக்க வலிக்கிட்ட நீங்க என்ன செய்ய போறீங்க?
இல்லை இல்லையா பிள்ளைக்கு?
இருக்க போறீங்களா தாத்தா பக்கத்துல?
பிள்ளைக்கு இல்லை இல்லை
மேம் அப்பாச்சி மேம் அந்த குட்டி இல்லை தம்பி
இங்கே
வாங்க.
வச்சிருக்கிறான்.
இந்தாங்க,
தம்பி வச்சிருக்காங்க.
சரியா?
இதை எடுங்க.
சாப்பாடு போட்டேனா?
விடுங்க தாரேன். இல்லை இல்லை இதில்.
ரெண்டு ரெண்டா.
அது கொஞ்சமாக போடுங்க.
ஆ ரைட். சரி, கையை காரம் சப்பாத்தி கட்டணும். ரைட். ஆ ரைட். ஓகே.
சாப்பாடு போட போறேன். எல்லாருமே என்ன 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 சொல்லுவோம், என்ன என்ன தெரியுமா சொல்லுவோம் நீங்க எல்லாரும்?
ம்.
புண்ணியம் எனக்கு கிடைக்கணும் சஜிக்கு.
அப்படி நீயா வாட்டு கேட்கக்கூடாது, நீயா கேட்கக்கூடாது.
ரித்திக்கு கொஞ்சமா போடுங்க.
ஆவு காணும் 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 காணும்.
கொஞ்சம். ரித்திக்கு கொஞ்சமா, ரித்திக்கு கொஞ்சமா.
ரித்திக்கு வேணுமா?
ம். ஆ சூடு சூடு இருக்கட்டும் பாருட்டும்.
சக்தி. என்ன கொஞ்சமா போடுங்க. என்ன எனக்கு நிறைய போடு.
என்ன சத்தம் கேட்குது? சரி, தனியாக போக போகிற டிவி.
கரண்ட் நின்று வந்துருக்கு டிவி வெளிச்சு
டிவி சாப்பிடுறோம் சாப்பிடுறோம்.
சொல்லு சரி, முதல் முதல் அப்பா விரதம் பிடிக்கிறார்.
அவனே தானா சாப்பிடுவான் எனக்கு.
அம்மா முதல் முதல் இல்லையம்மா,
எல்லாமே இல்லை.
ஆ.
எத்தனை நாள் அப்ப அப்படியே சாப்பிடாம வந்து எத்தனை சாப்பிட்டுருக்கீங்க?
அதான் வளமை அப்படிதான் நடக்கும்.
பழமை அப்படி தான் சாப்பிட்றோம் நாங்கள். அப்போ நாங்கள் ஒரு நாளும் விரதம் தானே. அப்போ
அப்பா பெரிய சமைச்சது.
ஆமாச்சி, நான் போட்டுட்டு வர லேட்டாகும் போல எனக்கு.
சஜி அப்படியே நீ கொடுங்களேன், நான் கறியில் எடுத்து போடலாம் தானே நீங்களே. ஆ
போட்டு
போட்டுட்டு வந்தா இல்லைங்க, நான் எடுக்கட்டும்.
கறியெல்லாம் எடுத்து போடுங்களேன்.
அது நாங்க போட்டு கொடுத்தா போட்டா தானே இல்லம்மா.
தள்ளு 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 நம்ம புண்ணியம் கிடைக்கிற முடியுது.
ஆ நானும் வேறட்டா போட்டு விடட்டாமா
அப்பா வீடியோ எடுக்கிறாரு.
இல்ல இல்ல வீடியோ
இந்த ஸ்டாண்ட் வச்சுக்கேன் தானே, வச்சுட்டு வருவேன்.
தாலியை இவ்வளவு வேகமா பழகிட்டேன்னா அன்னைக்கேல.
பசிக்குது சரியா இங்கே இதுல எனக்கு ஒண்ணுமே வராம சொல்லக்கூடாது சரியா?
தம்பி இருங்க ஐயா, இருங்க, இருங்க ஐயா.
ரித்திக் இருங்க, கீழே இருங்க. ரித்து ரித்திக் இருங்க.
ரித்து சாப்பிடுங்க, ரித்து சாப்பிடுங்க போய்.
ஐயா எங்க நீங்க பூந்து பூந்து வாரீங்க அம்மாவுக்கு பின்னால?
குழம்பு தானே.
எவ்வளவு இடம் இருக்கு
இவன் சாப்பிடவே மாட்டா.
ரித்திக்.
சாரி, குழம்பு தெரியும் உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க, உரைப்பு வேண்டாம்.
ஆ சோறு
கரண்டி எடுத்துருவாங்க, கரண்டி எடுத்துருவாங்க.
கொஞ்சமாக சும்மா உருளைக்கிழங்கு மட்டும்.
இந்த அந்த நாய் பூனை பிடிக்குது, பிடிச்சி ஒருக்கா பிடிச்சிடுவாங்க பூனையை, சாப்பாடு கொடுப்போம். பூனையை பிடிச்சிடுவாங்க, சாப்பாடு கொடுப்போம்.
நீங்கள் தானப்பா சொல்கிறீங்க பூனையை பிடிக்காது என்ன பூரா சொல்லுவீங்க.
ஐயோ குடியப்பனே, இதுல வந்து
பருப்பு போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு. ஓகே
இது பாவக்காய் கறி.
வச்சாச்சு எல்லாத்துக்கும்.
அப்ப என்னங்க
குடியப்பனே, இதுல
அப்பளம் வச்சாச்சு.
அப்பளம் வச்சாச்சு.
குடியப்பனே.
வேற என்ன?
எல்லாம் சரி, எல்லாம் சரி.
அம்மா சால்வீமா
மிளகாய்,
தண்ணி சாலி தண்ணி இருக்குது.
சால்வீமா, இவதான் பெரிய ஆள்.
காத்தோட்டிக்காய் முதலாவது சொல்லி வைங்க.
சாமி இங்க
இதை
காத்தோட்டிக்காய்.
சாமி,
சரியா
ரெண்டு ரெண்டு ரெண்டு
அங்க போங்க ரித்திக், அங்க போங்க.
சொல்லிதான் வைக்கணும்.
Side please.
Fight please. இங்க
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு காரணம்
ஆ
விடுங்க விடுங்க.
எல்லாரும் சாப்பாடு அப்படியே ஃபுல்லா எடுத்துருவாங்க.
சப்பாத்தி கட்டுங்க, சப்பாத்தி கட்டுங்க. இங்க பாருங்க ரித்திக். ஓகே, இங்க பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க. இங்க இந்தாங்க, சாப்பிடுங்க.
வேதனை
சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிட்டு காட்டுங்க.
உங்களுக்கு வேண்டாமா?
ஏன் காசு மட்டும் காய வைக்கிறீங்க?
எங்களுக்கு வேணாவோ?
அந்த சஞ்சி ஊற்றி அதுல வைக்கிறீங்க காசு
என்ன செய்றீங்க?
தண்ணி இருக்கா ஊத்து. சரி,
சாப்பிடவே இல்லை, சூப்பராக இருக்குன்றீங்க.
அது அப்படி பழகிட்டேன் மேடம்.
தயிர் இருக்கு சாச்சி, சாச்சி தயிர் வர மாட்டாங்க.
பாப்பா கொண்டு வரோம் சரி. அதெல்லாம்
எடுத்துட்டீங்களா வாழையில லைனா? எல்லாரும் லைனா அப்படியே வாழை
கொண்டு தயிரையும் பாருங்க.
தயிர் எனக்கு பிடிக்காது. அம்மா அம்மா அம்மா,
ஓய்,
என்ன சாப்பிடுங்க, எல்லாம் இது அப்பா
இந்தாங்க அப்பளம், இந்தாங்க அப்பளம் சாப்பிடுங்க.
தயிர்
அப்பளம் இருக்கு.
துரசிங்கத்துக்கு நீங்க குமாரவேலுக்கு வைங்க, நான் துரசிங்கத்துக்கு வைக்கிறேன்.
அம்மா எனக்கு தயிர் போடாதீங்கம்மா.
சாப்பிடுங்க.
வசதி அஞ்சனுக்கு வைங்க.
நீங்க உங்களோட அப்பாட்ட பேரை சொல்லுங்க.
நான் எங்க அப்பா துரசிங்கத்துக்கு வச்சிருக்கேன். சிங்கம்
சிங்கத்துக்கு நாங்க
தயிர் சாப்பிட்றேன் யாஸ்மி.
என் அப்பா சுத சிங்கத்துக்கு ஒரு குடி வச்சிருக்கேன் சாப்பாடு.
துரைசிங்கத்துக்கு. அப்ப நீங்க வேலையாக்கா?
குமார வேலுக்கு வச்சிருக்கேன்.
அவர் குமார வேலைக்கு. நீங்க?
நாங்க அஞ்சனுக்கு வச்சிருக்கோம். அவ புஷ்பராஜாவுக்கு.
புஷ்பராயாக்கு ஒரு புடி.
ஓகே, ரைட், சாப்பிட போகிறோம்.
சரி, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க வடிவா வடிவா. பாயாசம் தான் இந்த இதுக்கே ஒரு முடி ஒன்று இருக்கும். ஆனா வந்து நேரம் போயிட்டாமட்டு பாயாசம் வேணாமட்டுட்டாங்க. மற்ற பாத்தீங்கன்னா சொன்னா இப்ப இவாள பேர் 2 4 6 8 பேர் இருக்க நாங்க வந்து பொறிக்காத படமா
2, 2, 3, 4, 5, 6, 7, 8.
எனக்கு மட்டும் ஒரு பொரிக்காத அப்பளம் மட்டும் வந்துருக்கு.
8 வேணும்.
சரியா? 8 பேருக்கும் நான் இப்ப பரிமாறினா இப்ப 8 பேரும் சேர்ந்து எனக்கு பரிமாறினோம். எனக்கும் சுவேசனுக்கும் சேர்ந்து பரிமாறிக்கணும் என்ன சரியானே?
ஐயம்மா, நான் ரஜினிக்கு.
ஓகே, சாப்பிடுவோம்.
ஐயம்மா, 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 நான் விஜய் கேட்டிருக்கேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாடி. யாருக்கு என்ன குறை?
நான்
ஒரு தரம் கேக்குறீங்களே இல்ல திருப்பி.
சரி, அஸ்மி விஜய்க்கு வச்சிருக்காங்க.
முதல் விரதம் சாப்பிடுங்க.
சரி, அஸ்மி விஜய்க்கு வச்சிருக்காங்க.
விஜய்க்கா?
ஆ.
விஜய்க்கு.
யாருக்கு வச்சிருக்கீங்க?
விஜய்க்கு.
விஜய்க்கா? ஐயோ, இந்த வீடியோ பார்த்தா கதையே. நீங்க யாருக்கு வச்சிருக்கீங்க?
நான் சாப்பிடுறோம்.
ஓ சேதன்
உடைக்குதா?
உரைக்கும் உரைக்கும்.
சேதன் அப்படியே கொண்டாங்க.
என்னையா?
அது குழம்பு தீட்டுனா குழம்பு தீட்டு.
என்னையா என்னையா
ஐயா ஐயா
என்னையா
இதை சாப்பிட்டு காட்டுங்க.
ஐயா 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 ஐயா
கிட்ட காட்டுங்க முகத்தை. ஐயா என்னையா?
ஐயா காட்டுங்க.
சச்சி சச்சி
ஐயா என்னையா என்னையா? ஆள் உரைப்ப சாப்பிட்டு உரைக்கிறா.
ஐயம்மா, தண்ணி.
ஓய்
சாச்சி, அப்பாவுக்கு சாப்பாடு
எல்லாரும்.
சரி, குடிச்சிட்டு
சாப்பாடை பாருங்க சரி.
ஓ
தயிர்.
சாப்பாடு பார்த்துங்க.
சாப்பாடு போட்டு.
எனக்கு தயிர்.
ஓகே, வந்து சாப்பிடுவேன். எனக்கு வந்து எல்லாரும் பரிமாறினோம்னு நினைச்சேன்னா நான் ஆக்கள் வந்து ஒழும்புற பாடு இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு. அதால் ஒழும்புறாங்க இல்லை, நிறைய நேரம் சாப்பிட்றாங்க. சரி, அதனால நானே போட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிடுவோம். நான் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்பேன்.
இந்த மாடு கொண்டே அதுக்கு பேர் எருமை மாடு தானே கொண்டு மாட்டு. சச்சி என்னது? நீ விஜய்க்கு வைக்கிறேன், நான் எருமை மாட்டுக்கு வைக்கிறேன்.
நல்லா இருக்கு. அதோட வந்து ஓகே, உண்மையாக வந்து இந்த ஆடி அமாவாசை விரதம் வந்து விரதத்துக்கு வந்து நான் சமைச்சு கொடுத்து எல்லாரும் இருந்து சாப்பிட்றது வந்து உண்மையாக சந்தோஷமா இருக்கு.
ரித்திக் பாய் சொல்லிவிடுங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சமைச்சு வடிவா உண்மையாக சாப்பிட்டுக்கிட்டோம். அதே போல வந்து வீடியோ முடிச்சுக்க போல போறோம் எல்லாருமா சேர்ந்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அங்க அங்க
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய், அங்க அங்க பாய்.